சார்ஜ் இல்லை தம்பி அப்படின்றாங்க சாய் சிஸ்டர். நீங்கள் எங்கள் ஊருக்கு வாங்க சரவணன் தம்பி அப்படின்றாங்க சாய் சிஸ்டர். Welcome அப்படின்றாங்க சாய் சிஸ்டர். வந்தால் எல்லா கதையும் கேட்டு விடுவீர்களே. அப்போ கூட உஷாராக தான் இருக்கீங்க. சுவாமி சகோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. எனக்கு ஜீரோ காட்டுது, யார் இருக்காங்கன்னு தெரியல, கேட்க மாட்டேன், தைரியமாக வரவும் அப்படிங்கிறாங்க சாய் சிஸ்டர். பொன்செல்வி அக்கா அப்படின்னு யோசிக்கிறாங்க சரவணன் தம்பி. எதையும் கேட்கவில்லை என்றால் கண்டிப்பாக வருகிறேன் அப்படின்னு சிரிக்கிறாங்க சரவணன் தம்பி. இனி நான் கதை கேட்க மாட்டேன் அப்படின்றாங்க சாய் சிஸ்டர். வருக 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 என வரவேற்கிறேன் அப்படின்றாங்க சாய் சிஸ்டர். அப்போ ஓகே அப்படின்றாங்க சரவணன் தம்பி. ஓகே பாய் அப்படின்றாங்க Sai sister. Okay sister bye. நாமளும் லைவை முடிச்சுக்கலாம். யாரெல்லாம் இருக்கீங்களோ எல்லாரும் பாய் சொல்லுங்கள். எனக்கு ஒன்று தான் காட்டுது. சரவணன் தம்பி நீங்கள் ஒரு ஆள் தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் போயிட்டாங்க போல தெரியுது. பாய் சொல்லுங்க. மணி 6 ஆச்சு, 6 ஆக போகுது. லைவை முடிச்சுக்கலாம்.
யார் யார் இருக்கீங்க? லைவ்லே இவ்வளவு கேள்வி கேட்குறீங்களே, நேரில் வந்து அப்படின்னு அந்த பயம் இருக்கட்டும். சாய் சிஸ்டர் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரவணன் தம்பி, நீங்கள் ஒரு ஆள் தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பாய் சொல்லுங்கள், லைவை முடிச்சுக்கலாம். எனக்கு ஒரு ஆள் தான் காட்டுது. வேறு யாராவது இருக்கீங்களா சொல்லுங்கள். சாமி தம்பி, பொன்செல்வி சிஸ்டர், ரம்யா சிஸ்டர், என்ன சொல்லாமலே போயிட்டீங்க எல்லாம், பாய் கூட சொல்லலை. கேள்வி கேட்குறீங்களே, நேரில் வந்தா.